அவர் குடோன்ல இல்லைன்னு சொல்கிறேன் நீங்கள்.
அண்ணா எல்லாம் உள்ள வந்துருங்கண்ணா. இங்க பாருங்க, நேரில் பாருங்க. முதல்படியாக என் கூட உறுதுணையாக இருந்து என்னுடைய நண்பன் கார்த்தி அவர்களுக்கு, கார்த்தி என் நண்பர் அவர் எனக்கு உறுதுணையாக இருந்து என்னை சப்போர்ட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு இதை பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி ஆரம்பத்துல மூணாவது டோக்கன் போகிற வரைக்கும் எனக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணாரு. அவர் கார்த்திக்கு நன்றி. அடுத்தபடியாக அண்ணன் சந்தோஷண்ணே. அடுத்தபடியாக எனக்கு ஒரு அண்ணன் சந்தோஷண்ணே வந்து உறுதுணையாக இருந்து இப்படி பண்ணு தம்பி, இப்படி பண்ணு தம்பி எல்லாமே ஆலோசனை பண்ணி எல்லாமே கேட்டக்கான செய்ய மாட்டேன், ஒரு கெடுதல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை கரெக்டாக பண்ணு, நல்லா பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுக்குறாரு. அடுத்தபடியாக சுரேஷ், இவர் நம்ம நண்பர், எங்கள் லோக்கல் நண்பர், அம்மாபாளையம் தான். எனக்கு டெய்லி வந்துடுவார். டெய்லி வந்து இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணால் நம்ம ஜெயிக்கலாம், மக்களுக்கு எதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி என் கூட உறுதுணையாக, அவங்களாம் என் கூட உறுதுணையாக இருந்து இதை பண்ணுன்னு சொல்லி ஆரம்ப ஸ்டேட்லேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மூணாவது வண்டியாக கொடுத்துட்டு இருக்கனால மூணு வண்டிக்குமே கூட இருந்து பண்ணுறாங்க. அதனால உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த பாலு, இவருடைய நண்பர் தான். இவர் அந்த மூணு வண்டி கொடுக்குற வரைக்கும் கூட இருந்து காலைல இருந்து இவங்களாம் வந்து இன்ன வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணி என்னென்ன வாங்கணும் என்னென்ன செய்யணும்னு சொல்லி இன்ன வரைக்கும் கூட இருந்து கடைசி வரைக்கும் முடிச்சு தான் போகிறாங்க. அதாவது மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய சொல்லலாம். உங்களுடைய கருத்து இருந்தால் நீங்கள் சொல்லலாம், பதிவு பண்ணலாம். அடுத்து ராஜ்குமார்ண்ணே, ராஜ்குமார் இவர் அண்ணன், நம்ம நண்பர், எங்களுடைய ஓன் பிரதர் மாதிரி எங்களுக்கு இப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லி கூட இருந்து பண்ணுறாங்க. உங்க பூராமே என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி வேணுங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கூட இருந்து இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
Comedy brothers and animals.
அடுத்து என் சேனலுக்கு காமெடி பிரதர்ஸ் அண்ட் நண்பர்கள் வா செல்ல வா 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 வா. ஏன்னா
Sir, comedy brothers and animals sir.
எங்களுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா, அதாவது சேனலை வந்து இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தது இவரும் மிஸ்டர் கேமராமேன் ரெண்டு பேருமே தான். ரெண்டு பேருமே இவங்கள வெளி உலகத்தை காட்டுறாங்க.
போட்டு பாருங்க சார், லைவ் போட்டு
இதெல்லாம் இப்படி கொடுக்குறாங்க, வெளி உலகத்தை காட்டுறவங்க. இவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்தபடியாக மிஸ்டர் கேமராமேன்,
கொடு கொடு கொடு.
இவங்களாம் எனக்கு வெளி உலகத்தை காட்டி இப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லி நம்முடைய கார் கொடுக்குறவங்களாம் வெளி உலகத்தை காட்டி உங்கள் மக்கள் இத்தனை பேரை வர வைக்க காரணமே அவங்க தான். இன்னும் மேன்மேல் வளரணும். உங்களுடைய ஆதரவு எனக்கு எந்த அளவுக்கு இருந்தோ அந்த அளவுக்கு எங்களுடைய பயங்கரமாக போய்கிட்டு இருக்கோம். பாருங்க.
அடுத்தபடியாக ராஜ்குமார் இவரும் நம்ம கூட இந்த கம்மையில பக்கத்தில் கம்மையில வச்சு கம்மையில வளர்க்குறாங்க. இவர் நம்ம கூட இருந்து முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்பா பழனிசாப்பா வாங்கப்பா.
புதுசாக வந்தவங்களுக்கு கொடுங்கப்பா. வாங்க வாங்க.
ராயபுரம் அந்த பிள்ளைக்கு கொடுங்க.
அப்பா வாங்க, நீ போடுங்க வாங்க. இல்லை அவங்களும் பெரிய ஆள், நமக்கு சப்போர்ட் பண்ணவங்க நீங்கள், அதனால அவங்கள உங்களை கூப்பிட்டோம். அவ்வளோ ஒன்றும் இல்லை. வாங்க வாங்க, நீ வாங்க அண்ணா, வாங்க.
நீங்க வாங்க.
வாங்க. அவங்க வெகு தூரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நமக்கு சப்போர்ட் பண்ணவங்க எங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க வந்தது நன்றி தான், நன்றி தான்.
நீங்க போடுங்க அண்ணா, இங்க வாங்க.
அண்ணா வாங்க, நன்றி தான். அவங்க வந்தது பெரிய நன்றி தான். அண்ணா வாங்க,
வாங்க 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 வாங்க.
அது ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம நன்றி தான்.
போட்டு விடுங்க, நீங்கள் போட்டு விடுங்க. வரவேற்று
நாமக்கல்ல இருந்து வந்தீங்களா?
நீங்க போட்டு விடுங்க.
ஆ, அவ்வளோ. ஏன்னா ரொம்ப தொலைவுலேருந்து வந்திருக்காரு.
இவர் அப்பா,
வந்ததுக்கு நம்ம ஒரு ஆறுதல் இது சொல்லணும்ல.
இது அப்பாவும் பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து எங்க கூட இந்த ஆஃபீஸ் ஆரம்பிச்சதுல இருந்து கூட இருக்காரு. 3 வண்டி கொடுக்குற வரைக்கும் கூட தான் இருக்காரு. அவர் எங்களுக்கு என்ன குறையா சொல்லுவாரு. அடுத்தபடியாக ரமேஷ் ரமேஷ் வா வா வா.
வாங்க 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 வாங்க.
ஏன் இது நீங்க லாப குதிரையில வந்து நீங்க ஹெல்ப் பண்றீங்க, அதுக்காக நான் பண்றோம், அவ்வளவுதான். வேற ஒன்றும் பெருசா எதுவும் கிடையாது. எனக்கு கூட உறுதுணையா இருந்து ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, நான் அடுத்த குழுக்கள் ஆரம்பிச்சிடலாமா? வேற ஆமா மறந்துட்டாரு. ஆனா யுவராஜ் நான் இல்லை, அவர் மறந்துட்டு
அண்ணா வாங்க வாங்க, இருக்கு வாங்க.
ஹலோ.
அண்ணன் யுவராஜ் அண்ணா, இவருமே அந்த ஆறாம் அந்த ஆஃபீஸ்ல இருந்து இப்படி பண்ணலாம் எல்லாமே ஐடியா உங்க ஊரை போய் உங்க எல்லாத்தையுமே ஐடியா கலந்து நான் பண்ணுவேன், இப்படி பண்ணலாமா வேணாமான்னு பண்ணுவேன்.
கார் கார் குளத்தல்
இவங்க வந்து மேன்மேல் இன்னும் நல்லா பண்ணுங்க, இன்னும் அதிகமாக கொடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு வர்றாங்க.
ஆமாங்க.
இப்போ ஒரு பைக்கு கொடுக்க சொன்னாரு, அண்ணன் கொடுக்க சொன்னாரு. அடுத்து ஒரு பைக் 2 பைக்கா மாறலாம், 2 பைக் 4 பைக்கா மாறலாம்.
4 மணிக்கு சொன்னாங்க. 4 மணி
உங்களுடைய ஆதரவு எப்பவுமே நான் குறையாம இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணி கொடுக்கலாம்.
இல்லை, போயிட்டுருக்குது.
என் அடையாளம் யுவராஜ் அண்ணன் ஒரு மனமார்ந்த நன்றி.
இனிமேல் தான். ம்.
அதான் வேற எதுவும் குறை இல்லை.
வரேன் வரேன். ம். சரி, போய்ட்டு வரேன்.
காமாட்சி மேலும் மேலும் வளர இதுமாரி மக்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்டே இருக்கணும் எந்த நேரமும். இதுக்காக என்னோட மக்களுக்காக இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணணும். காமாட்சி வாழ்த்தி கொண்டு வாழ்வு கொள்கிறேன்.
அண்ணா வணக்கம். காமாட்சி அண்ணா வந்து இந்த கன்சல்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ ரெண்டாவது வருஷம் முடியுதுங்க. மேலும் மேலும் மக்களுக்கு நல்ல செய்யணும்னு சொல்லி எங்களோட ஆதரவு எல்லாமே இருக்கும். எல்லா வியூஸ் பார்க்குறாங்க. எல்லா மக்களுக்கு தேவையான எல்லா சேவையும் பண்ணிவிட்டு இருக்காரு. மாதம் மாதம் ஒரு காரு, பைக்கு, இன்னும் ஸ்கீம் நிறைய போட்டிருக்கு. மேலும் மேலும் வளர எங்களோட நன்றி.
வாழ்த்துக்கள்.
சரி, அடுத்து குழுக்கள் ஆரம்பிச்சிடலாமாண்ணே?
நான் ஒரே நிமிஷம்
ஆரம்பிச்சிடலாம்.
காமாட்சியனை இப்போ ஒரு 3 குழுக்களுக்கும் நான் கலந்துக்கிட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் குழுக்களில் வந்து அன்னைக்கு தான் காமாட்சி அண்ணன் எனக்கு அறிமுகம்.
டோக்கன் நீங்களும் போட்டிருக்கீங்க.
இப்போ அடுத்தடுத்து எல்லா குழுக்கள்லையும் கலந்துக்கிட்டேன். காமாட்சி அண்ணன் இன்னும் இன்னும் நிறையா, அதாவது ஏழை மக்களுக்கு கார் கொடுக்கணும்னு ரொம்ப நான் விரும்பி ஆசைப்படுறேன்.
நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேணும் கேட்கா இன்னும் ஏழை மக்களுக்கு போய் சேர மாசம் மாசம் ஒரு கார் கம்பல்சரி கொடுப்பேன். உங்களுடைய ஆதரவு கம்பல்சரி, என்னுடைய ஆதரவு கம்பல்சரி உங்களுக்கு இருக்கும்.
ஏன்னா ஏழை மக்களுக்கு கொடுக்குறாரு. ஒரு 200 ரூபாயில ஒரு காரு.
ஏழை மக்களுக்கு போய் சேரணும், கம்பல்சரி உங்களுக்கு சேரணும். அதனுடைய எங்களுடைய நோக்கம், எங்களுடைய நோக்கமே அதான். சரி, கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாம் அரிசி வந்து முன்னாடி வாங்க.
வாங்க எல்லாருமே வாங்க, அப்படியே வாங்க
எல்லாரும் வாங்க,
வீடியோல காட்டுங்க.
எல்லாரும் வாங்க, அப்படியே வாங்க.
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே பாருங்க, எல்லாம் வாங்க.
ஏ நம்மளால யாரும் கம்யூனிஸ்ட் ஸ்டாப் வெளியே போயிருங்க, அவுட்டர் போய் வெளியே போயிருங்க, கம்யூனிஸ்ட் ஸ்டாப் வெளியே போயிருங்க,
வாங்க, அங்கிட்டு போயிடுவோம்.
கம்யூனிஸ்ட் ஸ்டாப் வெளியே போயிருங்க, அவுட்டர் அங்கிட்டு போயிருங்க, கம்பெனி ஸ்டாப் அங்கிட்டு போயிருங்க.
சின்ன பையன்
அக்கா வாங்கக்கா, வாங்க.
வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. லேடிஸே வரட்டும். எல்லாரும் வாங்க, அப்படியே வாங்க.
குழந்தை இருந்தா எடுக்க
இந்த குழந்தைங்களோட வர சொல்லுங்க. குழந்தைங்க வாங்க, வாங்க, இங்க வாப்பா.
இல்ல வாங்க,
தீபா போயிட்டு வாங்க.
முன்னாடி முன்னாடி கேமரா முன்னாடி
கேமரா
நல்லா ஒரு கலை கலக்குங்க, ஒரு கலை
போங்க.
பாத்துங்க.
கலக்குங்க, கலக்குங்க, சும்மா கலக்குங்க, சும்மா நல்லா ஒரு கலை கலக்குங்க.
ஏ வாங்க, எல்லாரும் வாங்க.
ஃபர்ஸ்ட் பிரைஸை பார்க்க போறோம். காருக்கு யாரு இவ்வளவு போதுன்னு பார்க்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா கொடுங்க, உங்களால நல்லா முடிஞ்ச மக்கள் நம்மளுடைய யாருமே நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப் யாரும் பக்கத்துல இருக்க மாட்டாங்க.
தம்பி கொஞ்சம் வழி விடுங்க. அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வழி அப்படி முன்னாடி போய் அந்த முன்னாடி போயிருங்க.
எடுங்க எடுங்க, ஏதாவது ஒன்று எடுங்க.
அப்படி அப்படி வந்து
பார்க்கலாமா? அந்த அதிர்ஷ்டசாலி
ஏன் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
எப்படி வந்துருங்க. நீங்கள் எப்படி வந்துருங்க?
மித்ரன் திருச்சி, திருச்சிக்கு வந்திருக்கு.
திருச்சியா?
70 10 930 763.
மித்ரன்.
மித்ரன்
காட்டுங்க லைவ்.
லைவ்ல காட்டுங்க.
First prize,
Mithran மித்ரனுக்கு விழுந்திருக்கு.
first prize
ஃபர்ஸ்ட் பிரைஸ் விழுந்திருக்கு, கார் பிரைஸ் விழுந்திருக்கு.
கார் பிரைஸ் முதல் பிரைஸ்.
உடனே போட்டிருக்கேன்.
Okay okay. Second பிரைஸுக்கு
இந்த மித்ரனுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அப்படியே கூப்பிட்டுருங்க.
அப்படியே நம்பர் கூப்பிடுங்க.
நோட்டு கொடுத்துருங்க, போன்ல கூப்பிடுங்க, நம்பர் கூப்பிடுங்க, போன்ல கூப்பிடுங்க.
நம்பர் கூப்பிட்டு அப்படியே அப்படியே போன் அப்படியே லைவ் ஓடி கூப்பிடுங்க.
செகண்ட் பிரைஸ் இந்த அக்கா எடுக்கல.
அப்படியே கூப்பிடுங்க.
இந்த அக்கா, இந்த அக்கா நீங்கள்
தம்பி கூட கொடுங்க,
கூப்பிடுங்க, வர சொல்லிடுங்க.
எடுங்க.
கொடுங்க, எடுங்க, ஒன்று எடுங்க, எடுங்க, எடுங்க,
செகண்ட் பிரைஸ் இவங்க ஃபர்ஸ்ட் இவங்க எடுத்தாங்க.
இல்ல இல்ல, பையனை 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 யாராச்சும் ஒரு பையனை எடுக்க சொல்லுங்க.
எடுங்க,
இல்லை, ஃபர்ஸ்ட் இவங்க எடுத்தாங்க, இவங்க செகண்ட்.
இல்ல இல்ல, அவன் ஃபர்ஸ்ட்
எடுங்க, எடுங்க, வாங்க.
நீங்கள் எடுங்க செகண்ட் பிரைஸ்.
எடுங்க எடுங்க, நீங்க எடுங்க.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்தா நீங்கள் எடுங்க செகண்ட் prize.
செகண்ட் பரிசு எடுங்க.
அடுத்து செகண்ட் பிரைஸ் பைக் யாருன்னு பார்த்தலாம். நல்லா கூப்பிடுங்க, எடுங்க.
Okay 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 okay. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
சரி, ரெண்டாவது பார்த்துடலாமா?
Okay,
ஏன்னா உங்க முன்னாடி எடுக்கிறோம், நேரில் பார்த்துங்க, எல்லாரும் பாருங்க.
second prize, second prize.
நம்ம Company staff யாருமே இருக்க மாட்டாங்க. செகண்ட் பிரைஸை பார்த்துடலாம். 793 சென்னைக்கு வந்திருக்கு. 81 22 93 90 88 சென்னை.
Second prize bike.
Second prize bike சென்னைக்கு.
ஞான பிரகாசம்.
ஞான பிரகாசமா?
பிரகாசம்.
பிரகாசம். பாருங்க, இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா மலேசியா, கொல்கத்தா, டெல்லி, மாலைத்தீவு எல்லா இடத்துலையும் டோக்கன் போட்டிருக்காங்க. வெளியூர்ல இருந்து இந்த ட்ரிப் அதிகமாக போட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, சென்னைக்கு வந்திருக்கு. இங்கேருந்து சென்னைக்கு வந்திருக்கு. சென்னையிலேருந்து டோக்கன் அதிகமாக போட்டிருக்காங்க. ரெண்டாவது டோக்கன் சென்னை பைக்.
கூடுங்க கூடுங்க, அப்படியே லைவ்ல போட்டு அப்படியே ஸ்பீக்கர்ல அப்படியே இது பண்ணுங்க.
கூப்பிட்டுருக்கு கூப்பிட்டுருக்கு.
சரி நின்னுப்பா, நல்லா கிண்டு கிண்டுப்பா கிண்டு.
கூடுங்க கூடுங்க கூடுங்க.
நல்லா நல்லா இது பண்ணிக்காரு. தேர்டு.
அடுத்து ஆறுதல் பிரைஸ்
இப்படி வாங்க. நீங்கள் ஒன்று எடுங்க வாங்க.
சண்முகவேல் கோவை 98 42 61 25 13.
400. ஆனந்த் நீங்கள் ஒன்று எடுங்க.
இது ஆறுதல் பரிசு.
அண்ணா, உங்களுக்கு கார் ப்ரைஸ் வந்துருக்குண்ணே.
அப்படியே பைக்கில்
அப்படியே மைக்கில்
ஆமாண்ணே, ஃபர்ஸ்ட் ப்ரைஸு.
அப்படியே அவசரத்தில் போடு.
அவுட் ஸ்பீக்கர் போடுங்க. கீழே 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 இருக்குங்க.
அண்ணா வணக்கம், உங்களுக்கு தான் விருந்துக்கிறேன் மித்ரன். ஃபர்ஸ்ட் பிரைஸ் எங்கண்ணா? திருச்சியாண்ணா? மித்ரன் திருச்சி. உங்களுக்கு தான் கார் விழுந்திருக்குமா? கார் விழுந்திருக்கு உங்களுக்கு. மித்ரன் தானே? மித்ரன்
டோக்கன் போட்டிருந்தீங்களே.
டோக்கன் போட்டிருக்கீங்களா?
உங்களுக்கு தான் கார் வந்துருக்கு.
உங்க மொபைல் நம்பர் 70 10 930 763. சரி, உங்களுக்கு கார் விழுந்திருக்கு. உங்க அப்பாட்ட கொடுப்பா. ஹலோ, நன்றி. இந்த சேனல்ல கொஞ்சம் பேசுங்கண்ணா. ஆ பேசுங்க, அப்படியே பேசுங்க, லைவ்ல பேசுங்க.
அப்படியே லைவ்ல இருக்கு, அப்படியே நீங்க பேசுங்க.
81 22
3 டைம் போட்டுருங்களா இதோட?
93
ஓகே, நான் முயற்சி பண்ணா தானே எதுவுமே ஜெயிக்க முடியும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
88.
ஓகே, பரவாயில்லண்ணா. அதாவது ஒரே ட்ரிப் போட்டு கிடைக்கலன்னு விட்டுறக்கூடாது. முயற்சி பண்ணா தான் கிடைக்கும். எதா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல விஷயம்தான். ஆமாம்,
உங்களுடைய சந்தோஷத்தை அந்த
அப்படியே
உங்க சந்தோஷத்தை அப்படியே கேமராவில் பதிஞ்சு லைவ்ல பாருங்க,
லைவா
ஆ
லைவ்ல சொல்லுங்க.
உங்களுக்கு வந்து பைக்கு ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வந்துருக்குங்க.
ஓகேண்ணா,
பாக்கி எல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஓகேண்ணா. முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு நல்லதே செய்வோம்ண்ணா. முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு நல்லதே செய்வோம்.
சார்ஜ் இருக்குண்ணே. ஆமாண்ணே
ஆமாண்ணா, ஆமாண்ணா, உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை.
ஆமாண்ணே, ப்ரைஸ் வந்து அது காரும் சரி இதுவும் சரி செகண்ட்.
ஓகேண்ணா, எப்போ வந்து வண்டி எடுத்துக்கிறீங்கண்ணா?
ஏன்னா நீங்கள் இப்போ வந்து கிளம்பி வந்து வாங்க, இது இருந்தாலும் சரி.
வாங்க வாங்க, எப்போ வேணாலும் வாங்க.
எப்போ
ஆனால் எப்போ வேணாலும் வரலாம்.
அண்ணா அப்படியே உங்களோட இது லைவ் வீடியோ போயிட்டு இருக்கு, பேசுங்க.
உங்கள் வீடியோ லைவ்ல போயிட்டு இருக்கு, நீங்கள் எப்போ வேணாலும் வந்து வண்டி எடுத்துக்கலாம்.
அடுத்து பைக்கு.
அடுத்து பைக்கு.
அதை ஒரு ஆள் பேசுங்க.
ஓகேண்ணா,
அண்ணா வணக்கம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
வணக்கண்ணா. செகண்ட் பரிசு உங்களுக்கு தான் பைக் விழுந்திருக்கண்ணா.
அண்ணா மைக்.
ஹலோ, சரிங்கண்ணா, வாங்க, எப்போ வேணாலும் வாங்கிக்கோங்க.
அண்ணா செகண்ட் பிரைஸ் பைக்குண்ணா.
ஓகே, நன்றி நன்றி. என்னண்ணா
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
நம்ம கரெக்டாக இல்லைண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா, அதை நான் கால் பண்ணி சொல்கிறேண்ணா.
ஆமாண்ணா.
இப்போ லைவ் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆ முடிச்சுட்டு கூப்பிட்றேண்ணா. ஆ ஓகே.
அதுதானே ஒன்றா, யாரு கிடைச்சாலும் நல்லதுதான்.
ஆ பரிசு கொடுத்துருக்கா, லைவ்ல போட்டுட்டு இருக்கா, அவ்வளோ கால் பண்ணுறாங்கண்ணா. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. லைவ்ல இருந்தால் பாருங்க, அப்படியே லைவ்ல பாருங்க, வீடியோ பாருங்க.
ஓகே, நன்றி நன்றி. நம்ம நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும்ண்ணா.
ஆ லைவ்ல ஓடிட்டே இருக்கு.
எல்லாருமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும்ண்ணா.
ஆ ஓகேண்ணா.
கம்பல்சரி நான் இது மக்கள் உங்கள் சப்போர்ட் இருக்க வரைக்கும் நான் விட்டு தர மாட்டேன்னா இன்னும் என்னென்னமோ பண்ணலாம், நல்லா பண்ணுவேண்ணா. கம்பல்சரி உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவைண்ணா. சரி, நான் பைக் எப்போ வந்து எடுத்துக்கிறீங்கன்னா நம்ம டிரைவரை போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாண்ணா. ஓகே, அப்படிங்களா? ஆ ஓகே, நான் அனுப்பிச்சி விட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ கஷ்டப்பட வேண்டாம். நம்ம டிரைவரை போட்டு அனுப்பிச்சி விடலாம். எல்லாம் என்ன பண்ணணும்ண்ணா? ஆமாங்கண்ணா. ஆமாம், செகண்ட்ஸ் பைக் தானா? ஆனால் அது வேணாம், அது வந்து அது தனியாக பேசிக்கலாம்னா இது வந்து அன்பளிப்பாக கொடுக்கறது வந்து நம்ம வந்து அது நம்ம
தனியாக கால் பண்ணி லைவாக ஓடிக்கிட்டு இருக்கு.
வீடியோ லைவ் ஓடிட்டு இருக்கு.
பண்ணக்கூடாதுண்ணா. அதனால நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து ஏன்னா ஒரு அன்பளிப்பாக கிடைக்கிற பரிசு என்றைக்குமே விற்கணும்னு நினைக்காதீங்க.
ஒரு எக்ஸ்சேஞ்சில் பண்ணி மாற்றிட்டு போகலாம்.
அது ஒரு வீட்டில் வந்து ஒரு பொருளாக வச்சுக்கோங்க எப்பவுமே. சந்தோஷம் சந்தோஷம். நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி நன்றி.
நன்றி. எத்தனை பரிசு எடுத்துருக்கு?
ம் ம்
ஆறு, மூணு எடுத்துருக்கு. எடுங்க, எடுப்பா தம்பி, எடுப்பா.
அடுத்தது எடுத்துங்க, எடுத்து
ஒரு கணக்கு கணக்குப்பா.
இப்போ அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் என்ன அதான் டிக்குனுச்சா மிச்சத்தை பூரா மூணாவது தந்தி ஆறு
இப்போ மூணாவது பரிசு எடுத்து, ரெண்டு இருக்கு, ஒன்று எடுப்பா, ஒன்று மட்டும் எடுப்பா. இப்போ மூணு மொத்தம் எடுத்துக்குவா.
மூணு தான் எடுத்து.
மூணு
ஆறுதல் பரிசு ரெண்டாவது பரிசு பாருங்க. அடுத்து யாருக்கு விழுந்துருக்கு பார்த்துடலாம்.
ஆறு
ஏர்வாடி 84 28 83 46 75. இந்த மூணாவது பரிசு ஆறுதல் பரிசு விழுந்தவங்களாம் டோக்கன் உங்க ஊர் அட்ரஸ் எல்லாமே அனுப்பிச்சிருங்க, கொரியர் அனுப்பிச்சு வச்சிருவாங்க. குழுக்கள் ரெண்டாவது பரிசு, குழுக்கள் ரெண்டாவது, ஆறுதல் ரெண்டாவது,
நாலாவது.
குழுக்கள் நாலாவது, ஆறுதல் ரெண்டாவது, ஆறுதல் பரிசு ரெண்டாவது.
ஆறுதல் அண்ணா வாங்க ஒன்று எடுங்க.
ஆறுதல் பரிசு அடுத்து புறாமே.
ஆறுதல் மூணாவது தானே?
நாலாவது மூணாவது.
மூணாவது மூணாவது.
ஆறுதல் பரிசு மூணாவது பரிசு பி ஜெயா சேலம் 99 94 57 88 05. இந்த விழுந்தவங்க அத்தனை பேருமே உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே சென்ட் பண்ணிருங்க. நாளைக்கு கொரியர் வச்சு விட்ருவாங்க. லோக்கலில் இருக்கவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம்.
தம்பி போயிட்டு போ போ, அப்படி போ.
ஒன்றுலேருந்து
12.
சமிதா வேலூர் 87 54 68 22 47 வேலூர். சமிதா வேலூருக்கு விழுந்திருக்கு. பரிசு விழுந்த அத்தனை வரைக்கும் நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றி, மனமார்ந்த நன்றி. டோக்கன் போட்ட அத்தனை பேருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றி. அண்ணா வாங்க, ஒன்று எடுங்க.
வாங்க சரவணா.
அண்ணா எடுங்க, ஒன்று எடுங்க, வாங்க. அண்ணா எடுண்ணா,
வாங்க வாங்க, நீங்கள் வாங்க.
நீங்களும் வாங்கண்ணா.
எடுங்க, ஒன்று ஒன்று எடுங்க.
வாங்க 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 வாங்க. எல்லாம் மக்கள் மத்தியில் லைவாக ஓடிட்டு இருக்கு.
காதர் பாசா வேலூர்
ஆறுதல் பரிசு.
ஆறுதல் பரிசு.
எத்தனாவது?
999 39 46 14 25 7.
மொத்தமாக 6.
எத்தனை பரிசு?
நான் மொத்தம் 6 பரிசு எடுத்துக்க மொத்தமாக.
இது மொத்தமாக இது
ம் சரி சரி.
சென்னை எம் தர்சிகா சென்னை 95 66 94 81 31. தர்ணிகா. விழுந்தவர் அத்தனை பேருமே நீ உங்களுடைய ஆதார் கார்டு இல்லாட்டி உங்களுடைய அட்ரஸ் தெளிவாக எழுதி அனுப்பிச்சுங்க, கொரியர் வச்சு விட்ருவோம். எடுக்க போகுது.
நான் ஆறுதல்னு சொல்லிக்கிறேன்.
ஆறுதல் பரிசு சதீஷ்குமார் திண்டுக்கல் 98 94 10 76 95.
அங்கே உள்ளவங்களை யாரும் முன்னாடி இருந்தால் வந்து கொடுத்துருங்க.
அண்ணா வாங்க, இங்கே வாங்க.
அண்ணா வாங்க, எடுக்காதவங்க வந்து
அண்ணா வாங்க, ஒரு நாள் ஒரு சீட் எடுங்க, வாங்க
வாங்க வாங்க, வாங்க ஒரு சீட்டு.
சின்ன பையன்
வாங்க, யாராவது ஒன்று எடுங்க, எதில் ஒன்றா இருக்கு, வாங்கண்ணா.
நம்மளும் ஒன்று எடுக்கணும்.
எடுங்க. இப்ப என்னங்க, நான் அந்த பையனை கூட எடுக்க சொல்லுங்க.
இல்லை இல்லை வேணாம் வேணாம், நம்மளுக்கு நம்ம கம்பெனியில் எடுக்க வேணாம்.
அந்த பையனை எடுக்க சொல்லுங்க, விடுங்க.
எடுத்துட்டு எடுத்துட்டோம். சங்கர் ஈரோடு 97 50 70 88 76. யார் இருக்கல இங்கே லோக்கலில் ஈரோடு?
10 இன்னும் 2 இருக்கு.
ஆ வாங்க, இன்னும் ஒரு ஆள் வாங்க, யாரோ ஒரு வாங்க.
அண்ணா வாங்க.
அந்த பாப்பா வாங்க.
அப்போ வாங்க, நீங்கள் வாங்க.
அந்த பாப்பா இன்னொரு பாப்பா.
ஆமா வாங்கம்மா, வாங்க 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 வாங்க, இங்கே வாங்க.
வா வா, ஒன்று எடுங்க.
ஒரு குட்டீஸ் ஒன்று வருங்க.
அதான் குழந்தை வருவாங்க, குட்டி சோறு வருங்க. ஆ பாப்பா கூப்பிடுங்க.
அந்த பாப்பா வர சொல்லுங்க.
பாப்பா இங்கே வா தங்கம்.
அந்த குட்டீஸ் கூப்பிடுங்க. பாப்பா
எடுத்து தம்பிங்கப்பா.
மாமா கீழே எடுத்து வைங்க. மாமா கீழே எடுத்து வைங்க.
ஒன்று ஒன்று மட்டும் எடு.
ஒன்னே ஒன்று பார்க்கலாம்.
கீழே எடுத்து வைங்க, கீழே எடுத்து வைங்க. நல்லா குளிக்க வச்சு எடு பாப்பா. ஒன்று மட்டும் எடு.
கொடுத்துட்டு அம்மா அவரு
மாமாட்ட கொடுத்துருங்க.
மாமா கிட்ட கொடு.
சகுந்தலா வேலூர் 740 24 56 181 ஆறுதல் பரிசு.
ஆறுதல் பரிசு,
ஆறுதல் பரிசு.
ஆறுதல் பரிசு விட்டுருவேன். காரு வந்து மறு கூப்பிட போறேன்.
ஒரே ஒரே
காரு திருச்சிக்கு விழுந்திருக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
இல்லை, அவங்க
அம்மா வாங்கம்மா, நீங்க வாங்கம்மா, எடுங்க, எடுங்க.
நீங்க எடுங்க.
நீங்களும் எடுங்க பாப்பா.
இல்லக்கா, நீங்க
சரி,
எடு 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 எடுப்பா.
நல்லா ஒரு களை கலக்கிட்டு எடுப்பா. கலக்குப்பா ஒரு கலக்கு.
முடிஞ்சதோட
ஆ, முடிஞ்சிடும்.
விஜயகுமார் அரியன்பட்டியா? அரியன்பட்டி 96 26 84 74 02.
எத்தனை குழுக்கள் தெரியலையே.
இதோட முடிஞ்சிருச்சு. இந்த உங்களுக்கு ஆறுதல் பரிசு விழுந்தவங்களாம் உங்கள் அட்ரஸ் எல்லாமே நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. கொரியரில் வச்சு விட்ருவாங்க.
லைவாக பார்த்துக்கிட்டு
லைவ் சேனலில் பார்த்துக்கிட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் திருச்சிக்கு விழுந்திருக்கு, ரெண்டாவது பிரைஸ் சென்னைக்கு விழுந்திருக்கு.
எல்லாம் லைவ்ல பாருங்க. ஸ்ரீ ஐஸ்வர்யம் காசு கொடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து யாருக்கு விழுந்துச்சு, செகண்ட் பிரைஸ் பைக் யாருக்கு விழுந்துச்சு, 10 பேருக்கு ஆறுதல் பரிசு என்ன வந்துச்சுன்னு நீங்க லைவ் சேனல்ல பாருங்க. லைவ்ல ஓடிட்டு இருக்கு. மக்கள் ஆதரவுக்கு அத்தனை உள்ளங்களுக்கு எங்களுக்கு நன்றி. ஸ்ரீ ஐஸ்வர்யம் காசு மூலமா எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. மேலும் மேலும் மாசம் மாசம் நாங்க கார் கொடுக்குறோம், பைக் கொடுக்குறோம், எல்லா ஸ்கீமே இருக்கு பண்ணி கொடுக்குறோம். மக்கள் சேவை தான் எங்க சேவை.
உங்களுடைய
நீங்க எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
மக்களோட ஆதரவு தான் எங்களோட ஆதரவு, உங்களோட ஆதரவு தான் எங்களோட ஆதரவு.
ஆனா இங்க வந்தவங்களுக்கு நன்றி தெரியும்.
இங்கே வந்த அத்தனை
வந்த
அத்தனை
உள்ளங்களுக்கும்
அனைவருக்கும் நன்றி.
உள்ளங்களுக்கும் நன்றி.
எங்களை நன்றி. டோக்கன் போட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் ஐஸ்வர்யம் கார்ஸ் மூலியமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய ஆதரவு எப்பயுமே குறையாம இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு குறையாம இருக்கணும் அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் பரிசு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு அடுத்த பிரைஸ் வேறு லெவலில் போகலாம். அடுத்து ஆயுத பூஜை ஆஃபர் நாளைக்கு அறிவிச்சிருவேன், அதையும் பாருங்கள், வீடியோ பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேரட்டும், தப்பு இல்லை. விழுந்தவங்க நல்லா இருக்கட்டும், விழுகாதவங்க நல்லா இருக்கட்டும், நம்ம எதுவுமே யோசிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு முடிஞ்ச நம்ம இல்லதை இந்த உள்ளதை செய்வோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.